என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் தொண்ணூறு பதினான்கை வாசித்து பாருங்கள். நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையினால் திருப்தியாக்கும் என்று சொல்லி பக்தனாகிய மோசே இவ்விதமாக ஆண்டவருடைய சமூகத்தில் பிரார்த்தனை செய்கிறார். இஸ்ரவேல் மக்களுக்காக அவர் தேவனுடைய சமூகத்திலே காலை தோறும் உமது கிருபையினால் எங்களை திருப்தியாக்கும். அவர் எப்படி சொல்கிறார்? எங்கள் வாழ்நாளெல்லாம் நாங்கள் களி கூர்ந்து மகிழும்படி உமது கிருபையினால் திருப்தியாக்கும் என்று சொல்லி அவர் சொல்கிறார். காலைதோறும் கர்த்தருடைய கிருபை புதியவைகளாக இருக்கின்றது. அதிகாலை தேவ சமூகத்திலே தாழ்த்தி தேவ கிருபைக்காக காத்திருக்கிற பொழுது கர்த்தர் தமது கிருபையினால் அளவில்லாதபடிக்கு நம்மை நிரப்புகிறாரா? ஏன் தெரியுமா? அவர் கிருபையில் ஐஸ்வர்யம் உள்ள தேவன். நோவாவின் காலத்தில் உலகம் பாவத்திலும் அக்கிரமத்திலும் நிறைந்திருந்தது. அது நிமித்தம் கர்த்தருடைய கோபாக்கினை தன் மேல் வரவழைத்துக் கொண்டது. அது சீர்கெட்ட முறையில் போய்கொண்டிருந்த ஒரு காலம். எனவே தேவாதி தேவன் மனுஷனை உண்டாக்கினதற்காக அவர் மனஸ்தாபப்பட்டாராம், அவர் விசனப்பட்டாராம். ஆனால் அந்நாட்களில் நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்ததா? அந்த கிருபை எத்தனை ஒரு பாக்கியம் பாருங்கள் என் அன்புக்குரியவர்களே. அந்த பா கிருபையின் பாக்கியம் உங்களுக்கும் எனக்கும் உங்கள் குடும்பத்தின் மீதும் வர வேண்டும். அந்த கிருபையினால் தான் கர்த்தர் நோவாவின் பேழையை கட்டும்படி சொன்னார். அந்த கிருபையினால் தான் நோவாவையும் அவருடைய முழு குடும்பத்தையும் அந்த பேழைக்குள் ஏற்றினார். முழு உலகமும் அழிக்கப்பட்ட போது கிருபையினால் நோவாவின் குடும்பம் மட்டும் பாதுகாக்கப்பட்டது. என் அன்புக்குரியவர்களே, நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே இந்த நாட்களில் நடக்கும். அது நடந்து கொண்டே இருக்கிறது. தேசத்தில் அக்கிரமங்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறது.
பாவங்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட அக்கிரமத்தின் நாட்களிலே கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிற உங்கள் மீது கர்த்தருடைய கிருபை பெருகும். நோவாவின் கண்களுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. என் அன்புக்குரியவர்களே, கர்த்தருடைய கண்கள் நோவாவை கண்ணோக்கி பார்த்தது. அவருடைய குடும்பத்தை தேவன் பாதுகாத்து கொண்டார். முழு உலகம் அழிக்கப்பட்ட பொழுது நோவாவின் குடும்பம் மட்டும் தேவனுடைய கிருபையினால் அந்த பேழைக்குள் பிரவேசித்தார்களே. இன்றைக்கும் கூட அந்த கிருபை உங்களுக்கும் எனக்கும் தேவையாக இருக்கிறது. மோசே செபித்தது போல நீங்களும் நானும் ஆண்டவருடைய சமூகத்திலே அதிகாலையில் காத்திருந்து, ஆண்டவரே எங்கள் வாழ்நாளெல்லாம் நாங்கள் களித்து களி கூறும்படி உமது கிருபையினால் திருப்தியாக்கும் என்று சொல்லி செபிப்போம். அவருடைய கிருபை அளவிட முடியாதது. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அவ்வளவு தூரம் அவருடைய கிருபையும் இரக்கமும் பெரியது. அவருடைய கிருபையினால் நாம் நிலைத்து நிற்கிறோம். அவருடைய கிருபையினால் நாம் ஆசிர்வதிக்கப்பட்டு இருக்கிறோம். அவருடைய கிருபையினால் நாம் பாதுகாக்கப்பட்டு இருக்கிறோம். அவருடைய கிருபையினால் அவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்படுவோம். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை பொழுது நம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உம்முடைய பாதத்தில் வருகிறேன் சுவாமி. தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. மோசே செபித்தது போல ஆண்டவரே, எங்கள் வாழ்நாளெல்லாம் நாங்கள் களி கூர்ந்து மகிழும்படி உமது கிருபையினால் திருப்தியாக்கும் என்று சொன்னது போல தகப்பனே, எங்களையும் அவ்விதமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமுடைய கிருபையினாலும் திருப்தியாக்கும். எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி திருப்தியாக்கும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒருவேளை சோர்ந்து போயிருப்பார்களானா, கஷ்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், துக்கங்கள், வேதனைகள், பாடுகள், பலவீனங்கள், வியாதிகள், இது நிமித்தம் உம்முடைய பிள்ளைகள் மனம் உடைக்கப்பட்டிருந்தால் இன்றைக்கு உம்முடைய கிருபையினால் திருப்தியாக்கும். ஆண்டவர் உம்முடைய கிருபையினால் நிறைத்து உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக. உம்முடைய கிருபை ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளை தாங்கி நடத்தட்டும். இந்த நாளும் உம்முடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் உம்முடைய கிருபை தங்கியிருக்கட்டும். அப்படி தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில, வேலையில, ஆண்டவரே தொழில் வியாபாரத்தில், ஊழியத்தின் பாதையில படிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உம்முடைய கிருபை தங்கியிருக்கட்டும். நோவாவுக்கு ஆண்டவரே உம்முடைய கண்கள் கிருபை கிடைத்தது போல எங்களுக்கும் உமது கண்களில் கிருபை கிடைக்கும்படி செய்திருக்கும். அப்படி செய்ய போவதற்காக நன்றி. இந்த ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். கோடா கோடி நன்றி சுவாமி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, மோசே செபித்தது போல நாமும் செபிப்போம். அவருடைய கண்களில் நமக்கு கிருபை கிடைக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.